என்ன நடக்குது இங்கே?
தங்கச்சி
அண்ணா.
மச்சம் உண்டு
ஏமா நீங்க வா, இங்கே கீழே நடக்கிற கப்பா பூரா பறக்கிட்டு வாவேன்.
படைத்தவனின் திறமையெல்லாம்.
சரி சரி, நல்ல முண்டதேன்.
கண்ணதாசன் எப்படி அனுபவிச்சு எழுதியிருக்காரு பாரு.
என்ன இப்படி வேடிக்கையா விருந்தாடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே காலங்காத்தால?
அவர் எப்ப பார்த்தாலும் 3 பொம்பளையோட தான் இருப்பாராம்.
ஐயா நாங்கள் சோழ வந்தேன் போகிறவங்க பஸ் இல்லாமல் இருக்க முடியா?
அவரு எம்ஜிஆர் கலைஞர்
சோழ வந்தானா சோழ வந்தானா?
தேவையில்லாத நான் முட்டை நாக்குங்கய்யா.
3 பேர் சர்வ மசக்காளி குதிய.
நாக்க சரியா போடணும்.
ஆ யார்கிட்ட போடணும்?
ஏய்
கண்ணதாசன், எம்ஜிஆர், கலைஞர்
ஏ என்ன சொல்றீங்க?
கசடத வர்றங்க எங்க நம்ம ஏறல வழல.
சர்வ ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கிய.
இதுக்குத்தான் பள்ளிக்கூடத்தை விட்டு வந்தேன்.
இப்போ 3 4 பொம்பளை
எழுத்த சொல் பொருள் யாப்பு அணி இலக்கணம்னா தெரியுமா உங்களுக்கு? ஆமா, அந்த அக்கா ரெண்டு பேரும் யாரு?
3 பேரும்
அக்கா இல்லைங்க, அத்தியாரே,
அடே அல்பா,
ஏன் தங்கச்சியா?
இது உங்க தங்கச்சி.
ஞானம் பிறந்தது.
என்ன சொன்னாலும் நீ கட்டி பிடிப்ப.
அடே அடேப்பா,
என்ன இந்த 1970ல இருந்து எச்சி புத்தி போல அப்படின்னு இவரை கேட்டேன்.
இதுல வேற அக்காவாம்.
ஏன் தங்கச்சி? ஆனா நீ பார்த்தாலும் பூரா கொண்டு விட்ட. பரிசூர் பழனியப்பன், ஆறுமுகன்னு, ஆதி நாராயணன்.
ஏ இல்ல மாப்பிள, ஏய் இரு மாப்பிள, உங்க தங்கச்சின்றியே நீங்க சாப்பிட்ற சோறு ரெண்டு சிந்துனதை பிறகு தின்றாலும் பிறகு தின்னி பையன் மகளே, சோத்தை பிறக்கி தின்னி பையன் மகளேன்னு தப்பா சொல்ல.
ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்க. பிளைட்லேயே பைபாஸ் போட்டு போவாங்க.
அப்ப இது ஏன் தங்கச்சி?
ஆமா
அது
பிளைட்லேயே 4 மசையை உட்காந்துருந்தா
வச்சுக்குங்க, ஒரு 800 ரூபா கொடுக்காம போயிடுவியா?
என்னப்பா
இங்கே பெருமாள்கிட்ட பெருமாள்
வரிசையா நம்ம தான் போறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது இல்லையா?
கலைஞர் கண்ணதாசன் 3 பேரும் ஃப்ரெண்டு.
ஏத்தா நீ வள்ளியா இல்லை சத்துணவு பொறுப்பாளரா? இங்கே வா, அங்கே இழுச்சு இங்கே தங்கச்சின்னோட பார்க்க மாட்டேன்.
ஒன்னா படுத்துக்கிறதா ஒன்னா
இழுத்து முடியா நீ பாத்துக்குவோம்.
என் தங்கச்சிக்கு வர வர ஏன்டா முருகா, என் தங்கச்சிக்கு முடி என்னோட செம்பட்டை விழுந்து போச்சு.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏய் இங்க பாரு, உன் ஆளுக்கு பங்கம் வந்துருச்சு. விருந்தாடி வந்தவன் பொண்டாட்டியை கெடுத்த கதையா.
என்கிட்ட எனக்கு ஒரு வாரிசு பிறந்தா சரி, நான் தான்
அப்படி
உனக்கு
கிளுகிழுப்பு வாங்கி
இல்லப்பா, இங்க பாரு.
வெக்கமே இல்லையா? வெக்கமே இல்லையா உனக்கு?
உனக்கொரு மகன் பிறப்பான், அவன் எங்களைப் போலவே இருப்பான்.
எல்லாம் கூட்டு கலவாணிங்க.
உங்களை போலவே இருக்கட்டும். இதுக்கு ஒரு மகன் பிறந்துச்சுன்னா தீபாவளி செலவை அவன்கிட்ட வச்சுக்கிருவேன். பொங்கல் இவன் கிளியாஞ்சட்டி,
சீட்டு குலுக்கி போட்டுற வேண்டியதுதான்.
அவரு
இவன் வளகாப்பு. நீதானே இது?
ஆளுக்கு
அப்ப நீ என்னதான் பண்ணுவ?
ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தோம்னா
இல்ல ஆளுக்கு ஒரு வேலையை வைப்பாங்க, நீ என்ன பண்ணுவ?
எங்க அதிங்கிற ஒருத்தன்
நான் தானே பிள்ளைக்கு ராராரா வர்றவன்.
ஓஹோ, அது மட்டும்தான் நீ மிச்சர் சாப்பிடுற மாதிரி.
மாப்பிள மச்சான் மலை ஏறி போகணும் மச்சான் தேவ தேவ. நான் யாருங்க விஷயத்த சொல்லுங்க மாப்பிள.
மழை ஏ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்கய்யா, இந்த பழமொழியை சொன்னாலும் மட்டும் என்கிட்ட கிடைச்சான்னா காற்றை சேர்த்து அரைஞ்சு விடுவேன்.
டைமிங்கோடு
ஏன்
மழை என்ன மத்துக்கு ஏறுற நீ?
காதை சேர்த்து அறிவே.
இருக்க மழை எதுக்கு ஏறுற?
ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் என்ன பொருள் தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
மலை ஏறி போகணும்.
ம்
இப்ப யாரு அப்படின்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க யாரு? யாருனே?
மச்சினே.
மச்சனே. ஏன் மச்சனே?
அதை நீ வச்சுனே. நான்
உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணியாச்சு. ரெண்டு பேரும் என்ன வேற வேற சுற்றுலாத்தலம் பார்க்க வந்திருக்காங்களா?
கோல போட்டிக்கு பரிசு கொடுக்கறதுக்கு கோலத்தை செலெக்ஷன் பண்றாங்க
கோலமா அலங்குளமா போயிடாம இருந்தா சரி,
அப்புறம் என்ன பேசிக்கிறப்ப
மாப்பிள.
கோலம் போடலாம்.
இங்க என்ன?
அது மலையில ஏன் அப்படி இது பண்றான்?
ஏய் எப்பா ராதா, ஏய் இங்க என்ன நடக்குது?
ஏன் அவ்வளோ தூரம் மைக்கு?
ஏய் கூப்பிடுறா.
என்ன நடக்குதுங்கிட்டு
பா, இந்த கொலையை கட்டி விடுங்கடா.
ஏய்
ஆடு அங்கே தென்னை மரத்தில் லாவுது.
எது அளவு பார்த்துக்கிட்டு
சரி மாப்பிள.
வாத்தா.
இருந்த அந்த புள்ள மலை, அந்த
ஆமா, அது ரெண்டு என்ன கூந்தலுக்கு வந்துச்சு?
அது மாதிரி மழை இல்லைன்னு நினைக்கிறது, அது மாதிரி இல்லைன்னு நினைக்குதா?
புள்ள மலைய பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
என்னடா நடக்குது?
நான் ஏய் மச்சான், என் தங்கச்சி ஆள் எப்படி ஜான்சினா மாதிரி இருக்கு.
நெளிவா சொல்லி வாடாது.
உன் தங்கச்சி எது எங்கன்னு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே எனக்கு 60 வயசு ஆயிருமே.
ஏப்பா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு என்ன பண்றது?
ஏன் அப்படியா தெரியுது?
ஃபர்ஸ்ட் நைட்டு போகும்போது உன் தங்கச்சியில் நான் கவக்கம் படுத்துட்டு போனேன்.
எதுக்கு?
கிளச்சு தலையில அசந்துருவேன்.
ஆடா சண்டாளுகள. ஆமா, நான் எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
ஊதி வாகனத்துக்கு தான் கடியுது.
அதுனா என்ன மாப்பிள அது? இப்ப சொன்னியல்ல, அது என்னது?
என்னது என்னது
செஞ்சு காட்டேன்.
இப்ப சொன்னியல்ல.
கவக்கம்பு?
இல்ல இல்ல, என்னமோ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, பஸ்
யாரு டெய்லி நம்மளே போகணும், அப்பதான் நல்லா இருக்கும், ஜாலியாக ஓடு வெளியூர். இந்த பிள்ளை
எது எது எங்கன்னு இருக்குன்னு?
இல்ல, முதல் இரவு எப்படி
டான்ஸ் நீ தான் வரணும்.
முதல் இரவு
அப்படின்னா என்ன மாப்பிள?
நம்ம இது மாதிரி போனோம்னா இதெல்லாம் ஜாலியாக நாடகம் ஓடும்.
மத்திய கணிது.
அப்படியா?
அந்த ஊரில் மழையே
முதல் இரவுனா உன் தங்கச்சி பால் கொண்டு வரும்போது நான் செருப்பாக கலத்திக்கிட்டு கட்டிலுக்குள்ள படுத்துக்கிட்டு எனக்கு நானே அடிச்சுக்கிறேன், கட்டுவியாடா கட்டுவியாடா கட்டு.
எதுக்கு
அதே முதல்ல.
அடாடா, இந்த மாதிரி இதை பத்தி அப்ப இது மாதிரி செஞ்சு காட்டுறீங்க, செய்யலையா?
அண்ணே? என்னண்ணே
ஆமா, நம்ம கூட்டத்தில் ஒரு கச்சக்கருவாடு குறையிறானே.
கச்சக்காரோட அங்க சுருட்டிட்டு கிடக்கு உள்ள.
300 சம்பளம் கொடுத்தே வீட்டுக்கு போயிட்டாங்கடா மருதமணி.
வருது பாரு, வருது பாரு, வருது பாரு.
ஏய் அண்ணே, அண்ணே
வாடா வெண்ணே
அடாடா.
அண்ணே, ஒரு மானத்தேடு.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஐயா இவனை ரெண்டு கேள்வி கேளுங்க.
வீட்டுல நல்லா இருக்காங்களா?
நானே நல்லா இருக்கல, அப்புறம் வீட்டுல எப்படி நல்லா இருக்குவாங்க?
அந்த 300 ரூபாய் தாடா.
உங்க அப்பா நல்லா இருக்கு? அந்த மைக்கு வாங்க. உங்க அப்பா நல்லா இருக்காங்களா?
வாத்தியார் ஒட்டி வாங்க வாத்தியார்.
இங்கிட்டு வா. ஏய், நான் கேட்டா இங்க சொல்றா.
பாருங்க எப்படி
கூத அடிக்குது.
இவனும் குளிர் காய்கிறா ஐயா. எடுத்து பக்கத்துல, எடுத்து ஐயா பக்கத்துல.
ஏ அதட்டாதையா,
நீங்க யாரு முதல்ல?
குளிர் காயறதுக்கு ஏதாவது இருக்கா?
யார் யா நீ? நீங்க யாரு?
நானா? நான் தான்.
யாரு கேட்டேன்?
அதான் நான் தான்.
நான் தானா?
நிறைய மாத்தி
யாருண்டா?
யாருன்னு கேட்டா பதில் சொல்லணுமா இல்லையா?
ஆமா,
இது என்ன ஊரு?
இது அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
கமதகுடி சொல்றோம் இல்லையா? ஏன் சொல்றோம்?
ஏன் சொல்ற? எதுக்கு?
கேட்டதுனால சொல்றோம் தானே. நீங்க யாரு?
என்னடா கதை?
நான் யாரு?
அதுதான் தெரியாம கூட்டு வந்துட்ட. யாரு நீ? அண்ணன்டா.
அண்ணன்.
அதை கேட்டேனா நானு? அவனுக்கு அண்ணனா வெண்ணையான்னு கேட்டேன் நானு?
அதை கேட்கல அப்படின்னா
யாரு கேட்டா யாரு சொல்லியா? நீ யாருயா?
ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் புருஷன். சீ பிள்ளை.
அப்படி சொல்ற. ஆத்தாளுக்கு அப்புறம் புரிஞ்சுன்றான் பாரு.
யாருக்கு பிறந்தனு கேட்டா ஆத்தாவுக்கு அப்பாவுக்கு பிறந்தனு சொல்லுன.
சொல்லியிருக்கலாம்.
நான் கேட்டேனா?
யாருன்னு தானே கேட்கிறாரு.
அதைத்தானே அதை சொல்லு.
அதான் கேட்கிறாரு. நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னடா ஆம்பளைக்கு மாதிரி இருக்கும் வருது உனக்கு?
டயலாக் மறந்து.
கரெக்டா சொன்னீங்க,
கரெக்டுனா ஆங்கில வார்த்தை பேசலாமா?
சரியா சொன்னீங்க.
அப்படி சொல்லணும். சொல்லியா வணக்கண்ணே.
அத்தீ நான் என்ன செய்வேன்?
ஏய், இவர் ஏதோ திட்டம் போட்டு வந்திருக்காரு, அந்த திட்டத்துக்கு நீ உதவி பண்றடா.
ஆமா, அது இருந்து என்ன செய்ய போற நீ? அது இருந்து எதுக்கு?
கோலம் போடுவாருங்க மார்கழியில.
புதிய வரத்து உத்தர, புதிய வரத்து உத்தரத்துக்கு ஆகுமா?
சும்மா நடிப்பு
கோல கட்டை.
கிடையாது கிடையாது, சும்மா
டேய் சொல்லியா?
வாடாயிடா கண்டாளி மனே,
பேசுறாங்க.
நீ கார்ல ஏறாதடா. நல்ல ரோசக்காரன்.
அதுல போய் எப்படிங்க ஏறுறது?
எதுல அடேப்பா.
எப்படி புதி வாடா ஆக்கிறேன் முரியங்க ட்ரைனிங்கடா. டேய் இவன்ட்ட கேள்வி கேளுங்க.
உங்க அப்பா பேர் என்னய்யா?
அப்பா வேறு, அப்பா தான்.
டேய் அப்பா பேர் என்னடா? வெண்ண.
அப்பா வேற அழகு.
உங்க அப்பாவுக்கு பெருமை இருக்கா?
எங்க அப்பாவுக்கு பெருமை இல்லையா இருக்கிற
பெருமை இருக்கான்னு. எங்க அப்பா யாரு தெரியுமா?
யாரு?
உலகத்திலே பெரிய கடவுள்,
உலகத்துக்கேவா
முதல் மூர்த்தி,
போடட்டும் கிளம்பு மாதிரி தான்.
முதல் மூர்த்தி.
கைலை நாதன் எங்க அப்பா.
நான்
எங்க அப்பாவுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? எங்க அப்பாவுக்கு பெரிய பெரிய கவிஞர்லாம் கவி பாடி வச்சிருக்காங்க தெரியுமா உனக்கு?
எங்க
தெரியுமா?
இங்க வா, இங்க வா, இங்க அந்த
சரியா சிறப்புண்டையில
சிறப்புண்டா? சிறப்பு உண்டா கேட்டா சொல்ற.
அவன்கிட்ட போய் ஐயோ நீங்க
கவினா இப்ப நான் ஒரு கவியை சொல்றேன், எங்க அப்பனுக்குள்ள கவியை
சொல்லுங்க.
அதை அப்படியே சொல்ல சொல்லு.
நான் பெருமையை சொல்றேன், நீ சேர்க்கணும்.
அவர் அப்படியே சொல்லுவார்.
சேர்ப்பியா?
கேட்கல, அப்படியே சொல்லணும்.
நான் பிரிக்கவே மாட்டேங்க, எதுவுமே சேர்த்துட்டேன் பழக்கம்.
அப்படியா?
நீ சொல்ல திருப்பி சொல்ல
இப்ப நான் சொல்ல எங்க சரியான ஆம்பளை நான் சொல்லக்கூடிய கவியை சேர்த்து சொல்லுவாப்போம்.
சேர்க்கறதுக்கு ஒன்றும் வழி கிடைக்காம தெரியும்.
திருப்பி சொல்ல சொல்லு சொல்லு.
தங்கைக்கு நெருப்பிட்டு, நான் பிரிச்சிருக்கேன், சேருவாப்போம்.
தங்கைக்கு நெருப்பிட்டு சொல்லு.
தங்கைக்கு நெருப்பிட்டு
தங்கக்கி நெருப்பட்டு,
அப்படியே சொல்லு.
கைகுடி அப்படி இதாயா? எத்தனை தான் ஆத்மையான வருதா, அருமையான வருதா? அறிவு தான் முதல்ல வேலை. தங்கைக்கு
தங்கக்கி நெருப்பட்டு.
நெருப்பிட்டு
நெருப்பிட்டு, தங்கைக்கு நெருப்பிட்டு அக்காலை ஏறுமான்னா
ஏ ஏ முறகட்டாளா இருப்பாவுல என்னத்த பேச.
அட பான் தாழ்த்தி விடுயா.
காலையில ஊர்ல செருப்படி வர வச்சுட்டு வைக்க என்ன சொல்றாரு ஒரு அக்காவை
எதுக்கு? அக்காலை ஏறுமான்னு சொல்றா.
சும்மா நீங்க
நீ கவியை சொல்லு முதல்ல, அப்புறம் சொல்லுவான். தங்கைக்கு நெருப்பிட்டு சொல்லு.
தங்கக்கி நெருப்பட்டு வேணாம்
அக்காலை ஏறுவான் சொல்லியா?
சொல்லு. அக்கால ஏறுவான்.
ஐயா, அது போய் தாங்க.
ஏ சொன்னா சொல்லு.
சொல்லியா கவிய? தங்கைக்கு நெருப்பிட்டு அக்காலை
தங்கைக்கு நெருப்பட்டு
அப்படியே வானாய் நியாயி அப்படி வானா.
ஏறுவான்.
வேணாம்.
அட எங்கேயா பிடிச்சது லூசு கூதி.
சரி, அக்காலை ஏறுவான்,
சரி, என்ன வருத்தப்பட்டு சொல்ற? சரியா அக்காலை ஏறுவான். அம்மானை கைபிடிப்பான்.
அம்மானை கைபிடிப்பான்,
நக்கணவன்
நக்கணும்
நக்கணவன் அன்னஞ்சி உண்ணி.
நக்கியவன்
சொல்லு. வான் சேர்த்து ஆச்சு விடு.
அண்ணன் சுண்ணி,
அண்ணன்
ஏய் போதுமா
அன்னஞ்சி உண்ணி அப்பனே.
அண்ணன் சுண்ணிதாயா நீ சொல்ற.
அண்ணஞ்சே உண்ணி
அந்நஞ்சை உன்னிடா
அன்னஞ்சை உண்ணி,
என்ன சொன்னீங்க?
சேர்த்து சொன்ன
அன்னஞ்சை உண்ணி என்ன சொல்லுவா அப்போ?
நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல, நீங்க சொல்றத என்னை சேர்த்து சொல்ல சொன்னீங்க.
ஆமா,
சேர்த்து சொன்னா அப்படித்தான் வரும்.
அப்படித்தான் வரும்.
அச்சங்கை ஊதி சேர்த்து சொல்லு, சேர்த்து சொல்றா.
அச்சங்கை ஊதி, அச்சங்கை ஊதி.
பேக்குதி.
போதும்
நேரம் ஆச்சு.
அச்சங்கூதி.
அடுத்து இன்னைக்கு நம்ம தான் போறோம் இன்னைக்கு. ஏன்னா 3 வருஷம் கழிச்சு வச்சிருக்கியாடா? ஏன்னா பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நானு. ஏன்னா நீயா முழந்துரு முழந்து.
நீங்க தானே அவன்கிட்ட தானே கோச்சிங் கொடுத்தீங்க.
இன்னும் பொழக்கலையா பண்ணா?
அச்சா நல்லா இருப்பேன் முருகா. இவனை பைய கூட்டி போய் முதல்ல விட்டுரு. ஏன் துண்டாது இந்த துண்டை?
இந்த
முருகா அவனை கொன்றுப்பா.
இந்த துண்டை.
துண்டை.
சரி மாப்பிள்ள நேராச்சு.
என்னையவா கூப்பிட்டீங்க?
ஓடா வெண்ணு.
அண்ணா
உன் தங்கச்ச
அதுலதான் வெண்ணைண்டா அதுல பல அர்த்தம் சொல்லுவது கேட்குங்க.
தங்கச்சிய
பதம்னு பொருள்.
அப்ப என்னை பதமானவர்னு கூப்பிடுறீங்க.
ஆடாடா பதம்னு உங்களை மாதிரி ஒரு பதம்.
அண்ணே, நம்ம தங்கச்சியை நோங்கி வந்திருக்காருண்ணே.
இது ஒரு கதம்ப நாடகம் மாதிரி தான் இருக்கு.
விட்றா போயிட்டு போறாரு.
அதான்
பேருக்கு தான் அப்படி.
அதுக்கெல்லாம் தடையே பண்ணக்கூடாது.
மாப்பிள்ள உன் தங்கச்சி எப்படி?
ஆள் சூப்பரு.
ஆடாடா
இவங்க தங்கச்சி
விட்டாச்சுன்னா விட்டாச்சுன்னா நீயே.
நானே பார்த்தேன்.
மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன?
என்னடா கஞ்சா கசக்கிற மாதிரி கசக்கிறியாடா? சரி மாப்பிள்ள நேராச்சு. மிச்சத்தை அன்னைக்கு போய் மயிலூர் பக்கத்துல வச்சுக்குவோம். நீங்க போயிட்டு வெற்றிகரமா வாங்க. உங்க தங்கச்சிய
நேரம் ஆச்சுன்னா தாங்க நல்லா இருக்கும்.
என்னது
மாணிக்க தேர்னு
நேரம் ஆச்சுன்னா மக்கள் தான் நின்றுக்கிட்டு பார்க்குறாங்கல்ல, நேரம் ஆகணும்.
எழுதியிருக்காரு கண்ணதாசன். எப்படி
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போனோன்னு முடிச்சு
போனவன முடியக்கூடாது காரியம்.
போனோன்னு முடிஞ்சுன்னா
இழுக்க பறிக்க. உன் தங்கச்சி எப்படி
ஏன் வச்சு ஆள் சூப்பரு.
எப்படின்னு போனவனே முடியுமா இல்ல சீக்கிரம்?
செம்மா
நேரம் அதிகம் நேரம் ஆகணும்.
உனக்கு எப்படி தெரியும்?
இல்லை ஏன் தங்கச்சி ஒன்றும் எனக்கு தெரியாதா?
சர்க்கரையில் கொண்டு
சின்னதுல வளர்த்துருக்கிய.
ரொம்ப பாசமானவங்க. படக்குன்ற எடுத்து.